பொய்யை வழக்கறிஞர் ராஜ் அவர்களையும் வளன் பாய்ஸ் கபாடி குரூப் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். ஆனா இந்த ஆட்டம் முடிந்த மரணமே மஞ்சப்பட்டி முத்துப்பட்டி தயார் இருந்துங்க. அண்ணே
சமத்துவம் விதைச்சு வராரு, புரட்சிய கிளப்பி வராரு, புத்தன போல வராரு.
அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த மரணமே மஞ்சப்பட்டி முத்துப்பட்டி தயார் நிலையில இருக்கிற மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க. மஞ்சப்பட்டி முத்துப்பட்டி தயார் நிலையில இருங்கண்ணே. அசோக்
நான் கேட்டேன், அவனுக்கா அப்படின்னாங்க. அவனை நான் அவனை தெரியுமான்னு கேட்டேனா, ரொம்ப கேட்டு போற.
அதான் கேட்கான் மாட்றாங்க. நீ என்ன நிறைய ஆட்டம் பார்த்துட்டேனே.
மஞ்சப்பட்டி முத்துப்பட்டி தயார் நிலையில இருங்க. அதற்கு அடுத்தபடியாக மாத்தூர் புதூர் தயார் நிலையில இருந்துக்குங்க. அந்த ஆட்டம் முடிந்த மாயாண்டிப்பட்டி அன்னமன்பட்டி தயார் நிலையில இருந்துக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக நொண்டிகோயில்பட்டி விட்டாங்குளம் தயார் நிலையில இருந்துக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக கேஜேபி கள்ளந்திரி ஐஎஸ்சி கிடாரிப்பட்டி தயார் நிலையில இருந்துக்குங்க. அந்த ஆட்டம் முடிந்த மணிமணமே முடுவார்பட்டி மாணிக்கம்பட்டி தயார் நிலையில இருந்துக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக தூதை செட்டிகுளம் தயார் நிலையில இருந்துக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக புளியங்குளம் திருமங்கலம் தயார் நிலையில இருந்துக்கோங்க. அப்புறம் தயார் இருந்துக்கோங்க. சிறப்பு.
அவ்வளோதான்.
மழை பெஞ்சு ஐஸ் போட்டு எடுத்து வச்சுட்டாங்க.
மஞ்சம்பட்டி முத்துப்பட்டி மேட்ச் முடிய போது வந்துருங்க.
தொட்டு தான் எனக்கு.
மஞ்சம்பட்டி முத்துப்பட்டி மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்க.
ஏய் ஸ்கோர் ஏழுடா, அதோட ஸ்கோர் ஏழு.
அந்த ஆட்டம் முடிந்த மறுபடியுமே மாத்தூர் புதூர் தயார் நிலையில இருந்துக்கங்க. அண்ணே பட்டூர் ஆறு பட்டணம் மூன்று தேவரா பட்டூர். கடைசி ஐந்து நிமிடம். சந்தோஷ் கையில வச்சுங்க.
பட்டூர் எட்டு, பட்டணம் அஞ்சு. மஞ்சப்பட்டி முத்துப்பட்டி இங்க வாங்க, கிரவுண்டுக்கு வாங்க, பக்கத்துல வந்து நில்லுங்க.
லைன் நம்பர் மேட்ச பார்க்காதீங்க, கீழே பாருங்க.
கள்ளந்திரி ரெண்டு கள்ளந்திரி விளாட்றோம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பட்டூர் எட்டு, பட்டணம் ஐந்து. மஞ்சம்பட்டி முத்துப்பட்டி கிரவுண்டு கிட்ட வாங்கினேன்.
இந்த கபாடி போட்டிக்கு முத்தான முதல் பரிசுக்கான கோப்பை குமார் நினைவாக கே முருகன் திமுக கிளை செயலாளர் பொய்கை கரப்பட்டி அவர்களை committee third raid third raid
கடைசி மூன்று நிமிடம்.
அவ்வளோதான்.
பாயிண்ட் சொல்லுப்பா. பட்டூர் எட்டு, பட்டணம் ஏழு.
third raid.
Third raid பட்டணம் அணிக்கு தேர்ட் ரைடு. பட்டணம் ஏழு, பட்டூர் எட்டு. மஞ்சம்பட்டி முத்துப்பட்டி மேட்ச் முடிஞ்சு வாங்கினேன். கையில வைங்க. பட்டணம் ஏழு.
முடிச்சாச்சு ஒரு டைம்.
கடைசி இரண்டு நிமிடம். மஞ்சம்பட்டி முத்துப்பட்டி வாங்கினேன், கிரவுண்டுக்குள்ள வாங்கினேன்.
ரைட் டக்கு டக்குன்னு பக்கம்
பட்டூர் ஒன்பது, பட்டணம் ஏழு. பேவரா பட்டூர்.
தேர்ட் டைம் ஒன்று வந்து
பட்டணம் எட்டு, பட்டூர் ஒன்பது.
அசால்ட்டு பக்குத்தி
பட்டூர் ஒன்பது, பட்டணம் எட்டு.
தூக்கணும்ல.
விட்டானே. அடாடா. ஆமாம், ஆட்டாக்கள் உள்ள முடியாது. அடி
பட்டூர் பத்து, பட்டணம் எட்டு. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
போடு போடு, போட்டியா போட்டியா போட்டியா? ஏ போட்டியா, ரெண்டு பேரியா, மூணு பேரியா,
ஏய்
பட்டணம் ஒன்பது, பட்டூர் பத்து.
மூணு பேர் போட்டு வாங்க, போட்டாடியா?
பத்து, பட்டணம் ஒன்பது.
பார்த்து தண்டாரியா?
ரெண்டாவது ரைடு அவன் பக்குஸ் ஆ ஆடிட்டு போயிட்டான்.
ஆமாம் ஆமாம். யாரு நீங்களா?
லேசா மட்டும் கணிச்சு
பார்ப்போம், சரி பார்ப்போம், பார்த்துக்குவோம். இன்னும் இருக்கு, டயம் இருக்குல்ல. சொல்ல முடியாதுப்பா. இங்கே ஒரு சொல்ல முடியாது. சரி பண்ணாலும் நம்ம கள்ளந்திரி இது.
ஏன்னா நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமே. ஆ
ஆ பாவம்,
ஆ
ஆ பார்ப்போம். தூக்கு.
பட்டூர் பத்து, பட்டணம் ஒன்பது.
பார்த்துருக்குமே நம்ம ஏரியாவில். இந்த லாங்கில் தான் பார்த்து.
ஆ வேலை முடிஞ்சு போச்சு.
அங்கே ஒரு ரெண்டு போச்சு, ஜெயிச்சிட்டாங்க.
சொல்லு. ஐயோ என்ன தெரியும்?
மேட்சே முடிஞ்சுச்சு, ஜெயிச்சிட்டாங்க.
கணக்கு ரெண்டு வாட்டி ஆகி போச்சா? வேலை முடிஞ்சு போச்சா? ஆ என்னமோ சொல்கிறேன். டயம் தாயா? ஆ
நடந்து முடிந்த ஆட்டத்தில் பட்டணம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இதாப்பா.
சிறப்பாக பட்டூர் அணிக்கு வாழ்த்துக்கள்.
பட்டூர் அணியின் கேப்டன் வாங்கப்பா.
எடுத்துக்கொண்டு.